அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக மாறியிருக்க வேண்டிய ஒரு செய்தி, விவாத பொருளாக மாற்றப்பட்டிருக்க வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் எந்த ஊடகமும் பேசாமல் மௌனம் காத்து திமுகவை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. அது பற்றி தான் விரிவாக பேச வேண்டியிருக்கிறது. பத்திரிகையாளர் savukku shankar அவர்களுக்கு நேற்று முன்தினம் சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருந்தது. நாம் அது குறித்து பேசியிருந்தோம். இப்போ அந்த ஆர்டர் காப்பியை படிக்க முடிந்தது. அதை படித்ததற்கு பிறகுதான் திமுக அரசினுடைய பாசிச போக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நார் நாராக கிழித்து தொங்க விட்டிருக்கிறார் இந்த உத்தரவின் மூலமாக. இந்த உத்தரவை மேற்கோள் காட்டி நீதிமன்றத்தில் திமுக அரசு திமுக அரசும் சரிதான், இனி எந்த ஒரு பாசிச அரசும் கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற போது, அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறைப்படுத்துகிற போது நீதிமன்றத்தில் இந்த உத்தரவை மேற்கோள் காட்டி வாதிடக்கூடிய அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த உத்தரவாக இந்த உத்தரவு இருக்கிறது. முதல்ல நீதியரசர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, petitioner is arrested for a petty reason. கைது செய்யறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாங்க? இந்த வழக்கு கைது செய்வதற்கு உகந்த ஒரு வழக்கா? எந்த அடிப்படையில் நீங்கள் அவரை கைது செய்தீர்கள் என்கிற ஒரு கேள்வியை திமுக அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறார் நீதியரசர் அவர்கள். ஏன் திமுக அரசை என்று சொல்றேன்னா, இவர்கள் எல்லாம் சிலர் திமுகவினுடைய அனுதாபிகள் பேசுவாங்க, காவல்துறை தானே கைது செய்தது, திமுக அரசு என்ன செய்யும்னு. காவல்துறையினுடைய அமைச்சராக இருப்பது யார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்போ அவருக்கு தெரியாமல் தான் இதெல்லாம் நடந்ததா? இந்த வழக்கில் முழுக்க முழுக்க நீதியரசர் அவர்கள் காவல்துறையை சாடியிருந்தாலும் அரசை சாடியிருந்தாலும் இது எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். சரியா? அதனால் அந்த விதத்தில் வந்து முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை யாரும். இப்போது இந்த வழக்கு எதற்காக savukku shankar மீது பதிவு செய்யப்பட்டது, என்ன வழக்கு அப்படின்னா, பத்திரிகையாளர் வராகி மேலே ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க, நில அபகரிப்பு வழக்கு. அந்த வழக்கில் savukku shankar அது குறித்து பேசுகிறாரு, அது ஒரு பொய்யான வழக்கு என்று சொல்லி அவருடைய ஊடகத்தில் அவர் சில கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்கிறார். அப்போ savukku shankar இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு தடையாக இருக்கிறார் என்று சொல்லி, இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு தடை செய்கிறார் என்று சொல்லி savukku shankar மேலே வழக்கு பதிவு செய்கிறாங்க. வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. இந்த வழக்கில் தான் நீதியரசர் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க, எந்த அடிப்படையில் இதெல்லாம் ஒரு வழக்கா, எப்படி நீங்கள் கைது செய்தீங்க என்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த நீதிமன்றம் எப்படி savukku சங்கருடைய ஜாமீனை தள்ளுபடி செய்தது, அவருக்கு எப்படி ஜாமீன் கொடுக்காமல் மறுத்தது என்று சொல்லி ஒரு ஆச்சரியத்தை எழுப்பியிருக்கிறார் நீதியரசர் அவர்கள். சரி, காவல்துறை கைது செய்கிறாங்க, சரி, நீதிமன்றம் ஏன் இதில் இப்படி செயல்படுகிறது என்று சொல்லி கீழமை நீதிமன்றத்தினுடைய செயல்பாட்டையே கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது நீதியரசர் அவர்களுடைய உத்தரவு. savukku சங்கருக்கு நீதிமன்றமே ஜாமீன் வழங்கவில்லை பார்த்தீர்களா ஏதோ திமுக அரசு பழி வாங்குவதாக நீங்க எல்லாம் சொல்றீங்களே, அவருக்கு நீதிமன்றமே அவருக்கு ஜாமீன் வழங்கவில்லை பார்த்தீர்களா என்று சொல்லி திமுகவினர் கொடுத்த முட்டு எல்லாம் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய இந்த உத்தரவில் உடைந்து நொறுங்கி போயிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீதியரசர் அவர்கள் இன்னொரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, அரசு அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் இப்படிதான் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய முயற்சி செய்யும், நீதிமன்றங்கள் தான் தலையிட்டு இதை தடுக்க வேண்டும். இது போன்று வரக்கூடிய வழக்குகளில் ரிமாண்டை நீதிமன்றங்கள், கீழமை நீதிமன்றங்கள் மறுக்க வேண்டும் என்று சொல்லி கீழமை நீதிமன்றங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலையும் இந்த உத்தரவின் மூலமாக கொடுத்திருக்கிறார். கீழமை நீதிமன்றங்கள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய இந்த அறிவுறுத்தலை பின்பற்றினால் திமுக அரசு அல்ல எந்த அரசுமே அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை பழிவாங்குகிறேன் என்கிற பெயரில் சிறையில் அடைக்க முடியாது, மிரட்ட முடியாது. அதன் மூலமாக ஜனநாயகம் பாதுகாக்கும். இப்போ ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் கூடுதலாக கீழமை நீதிமன்றங்களுக்கு இருக்கிறது. இப்போ ஒரு வழக்கில் ஒருத்தரை கைது செய்கிறீங்க, பதினைந்து நாள் ரிமாண்ட் செய்கிறது, நீதிமன்றம் அதை அனுமதிக்கிறது. அதுக்கப்புறமா அவர் உயர் நீதிமன்றத்தில் போய் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வர்றார். சரியா? அதுக்கப்புறமா அந்த வழக்கு பொய் வழக்கு என்று ஆகிறது, குண்டாஸ் போடப்பட்டால் குண்டாஸ் உடைந்து நொறுக்குகிறது. இப்போ நமக்கு என்ன கேள்வின்னா, வழக்கு பொய் வழக்கு என்று ஆகிவிட்டது, குண்டாஸ் உடைந்து விட்டது. அப்போ இவ்வளோ நாள் அவர் ஒருத்தர் சிறையில் இருந்தாரே, எந்த தவறும் செய்யாத ஒருத்தர், அதுக்கு யார் பொறுப்பேற்பது? அவருடைய நேர இழப்பு, பொருளாதார இழப்பு, அவருடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுகிறது, இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அப்போ இந்த கேள்விகளுக்கான விடையாகத்தான் நீதியரசர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது போன்ற வழக்குகளில் ரிமாண்டை நீதிமன்றங்கள் மறுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மிக அருமையான ஒரு கருத்தை நீதியரசர் அவர்கள் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆணித்தரமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். என்னன்னா, இந்த வழக்கில் உங்களுடைய விசாரணைக்கு savukku shankar தடையாக இருக்கிறார்னு சொல்றீங்களே, எப்படி தடையாக இருக்கிறார்? எந்த அடிப்படையில் அவர் தடையாக இருக்கிறார்? அவர் வலுக்கட்டாயமாக இதை தடுத்து நிறுத்தினாரா விசாரணையை? அவர் வேண்டுமென்றே தடுத்து நிறுத்தி இருந்தால் காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுப்பது, கைது செய்வது அது சரி ஏற்புடையது. அவருடைய பேச்சால் ஏதாவது கலவரம் நடந்ததென்றால் அவர் காவல்துறை தலையிடுவது ஏற்புடையது. அவர் ஒரு கருத்தை பேசிவிட்டார் என்கிற காரணத்திற்காக எப்படி நீங்கள் கைது செய்வீங்க? இப்போ அவர் பேசிய பேசியதாலே உங்களுடைய வழக்கினுடைய விசாரணை தடைபடுமா? இது எப்படி ஏற்புடையது? கருத்து சுதந்திரம் என்கிற ஒன்று இருக்கிறது. அந்த கருத்து சுதந்திரத்தை நெரிக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து திமுக அரசு செய்து வருகிறது இல்லையா, அதை வன்மையாக கண்டித்திருக்கிறது நீதிமன்றம். savukku shankar மீதான இந்த நடவடிக்கையை இந்த அரசினுடைய பாசிச அணுகுமுறையாகத்தான் பார்க்கிறேன் என்று நீதியரசர் அவர்கள் தன்னுடைய உத்தரவில் பிறப்பித்திருக்கிறார். நாம் அதைத்தான் சொல்லி வருகிறோம். இவர்கள் பாஜக ஒரு பாசிச கட்சி, பாஜக அங்கே வட இந்தியா முழுக்க பாசிச ஆட்சியை நடத்துகிறது, பாசிசம் ஒழிக, பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்தான் பாசிசத்தை வீழ்த்த முடியும், பாசிசத்தை வீழ்த்த எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் சரி, கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி பரப்புரை செய்து மக்களுடைய வாக்குகளை எல்லாம் பெற்று ஆட்சிக்கு வந்த இவர்கள் அங்கே அவர்கள் என்ன பாசிசத்தை செய்தார்களோ அதே பாசிசத்தை இங்கே செய்து வருகிறார்கள். நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது திமுகவினுடைய செயல்பாடுகள் பாசிச செயல்பாடுகளாக இருக்கிறது என்று. என்ன பதில் சொல்ல போகிறார்கள் பாசிச எதிர்ப்பு போராளிகள்?
என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்களுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாதா? அதுக்கு தான் நீதியரசர் அவர்கள் சொல்கிறார், no one is a holy cow என்று. இங்கே யாருமே புனிதர்கள் இல்லப்பா, எல்லோரும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள் தான், விமர்சனத்தை எதிர்கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு தான் பாடம் எடுத்திருக்கிறார் நீதியரசர் அவர்கள். ஒரு கருத்தை ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா பேசுவதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது. அந்த கருத்து தவறான கருத்தாக இருக்கிறது என்றால் இங்கே எந்த கருத்துமே நீடித்து நிலைக்காது. தவறான கருத்துகள், எந்த தவறான கருத்தும் ரொம்ப நாள்லாம் நீடிக்காது. ஒரு ஒருவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து பொய்யான கருத்து என்றால் மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள். காலப்போக்கில் அந்த கருத்து நீடித்து நிலைக்காமலே போய்விடும் என்கிற ஒரு கருத்தை பேசியிருக்கார். நம்மளாக தான் சொல்கிறோம். இப்போ savukku shankar ஒரு கருத்தை பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். savukku shankar இல்லை, யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒருவர் அரசின் மீது ஒரு விமர்சனத்தை வைக்கிறார், ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் என்றால் அதற்கு எதிர்வினையாற்றுங்கள். பொய்யான கருத்தை வைக்கிறார் என்றால் உண்மையான கருத்தை வைத்து அவருடைய பொய்யான கருத்தை வீழ்த்துங்கள். அதை செய்யுங்க. நீங்க அதை செய்ய முடியாது இவர்களால். ஏன்? ஏனென்றால் இவர்களிடத்தில் உண்மை இல்லை. இவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் என்ன செய்கிறாங்க? பேசவே கூடாது. உண்மை, இவன் எல்லாம் உண்மையை பேசிட்டு இருக்கிறான், இவனை பேசவே விடக்கூடாது என்று சொல்லி நமக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் யாருமே வெளியே இருக்கக்கூடாது, எல்லோரையும் தூக்கி சிறையில் அடைத்து விட வேண்டும். அப்படி என்றால் நமக்கு எதிராக பேசுவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். இதுதான் பாசிச அணுகுமுறை. இதைத்தான் பாசிச அணுகுமுறை என்று சொல்லி நீதிமன்றம் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் காவல்துறை என்ன மாதிரியான வழக்குகளை எல்லாம் பதிவு செய்து வருகிறார்கள் என்பதை பார்த்து கொண்டுதான் வருகிறோம் என்று ஒரு கருத்தையும் நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கடந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் நீங்கள் பாருங்க, எத்தனை எத்தனை வழக்குகள் அரசுக்கு எதிராக ஒரு கருத்து, சின்னதாக ஒரு கருத்து பதிவு செய்தாலே உடனே தேடி தேடி போய் தனிப்படையெல்லாம் அமைத்து கைது செய்வது, சிறையில் அடைப்பது. ஏன் ஏனென்றால் அச்சப்படுகிறது. நேர்மையான ஆட்சி முறை இல்லை, தவறான ஆட்சி முறை. அந்த ஆட்சி முறையை குறித்து விமர்சனம் செய்தால் கோபம் வருகிறது. இப்போ இவர்கள் உண்மையான ஆட்சி முறை நடத்துகிறார்கள், நேர்மையான ஆட்சி முறை நடத்துகிறார்கள் என்றால் விமர்சனங்களை எதிர்கொள்வார்கள். நேர்மையாக எதிர்கொள்ள முடியலை. கோழைத்தனமாக தங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். இப்போ நீதியரசர் அவர்கள் இன்னொரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, காவல்துறையினுடைய புலன் விசாரணையை விமர்சிப்பதையெல்லாம் நீங்கள் கைது செய்ய முடியாது. இது ரொம்ப முக்கியமான கருத்து. சமீபத்தில் நடந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு, யார் அந்த சாருங்கிற கேள்விகள் எழுப்பப்பட்டது. இப்போது வரைக்கும் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்காமல் தான் இருக்கிறது. அந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு குறித்து நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இப்போது வரைக்கும் இருந்தே வருகிறது. அந்த கேள்விகளை எல்லாம் யாரும் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் என்ன செய்கிறாங்க, போராடுகிற மக்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை, போராடுகிற கட்சிகளுக்கு அனுமதி இல்லை, துண்டறிக்கை கொடுக்க கூட அனுமதி இல்லை, துண்டறிக்கை கொடுத்தால் கூட நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லி மிரட்டுகிறார்கள் இல்லையா? இதே தான் savukku shankar அவர்களுடைய வழக்கிலும் நடந்திருக்கிறது. அந்த வழக்கு குறித்து நீங்க வந்து பேசவே கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க என்று நீதியரசர் அவர்கள் மறுபடியும் ஒரு காட்டமான கேள்வியை திமுகவை நோக்கி எழுப்பியிருக்கிறார். இறுதியாக நீதியரசர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து பெயில் நான் கொடுக்குறேன், கண்டிஷன் இல்லாத பெயில் கொடுக்குறேன், நிபந்தனை இல்லாத ஜாமீனில் அவரை வெளியே விடுகிறேன். ஏன்னா இந்த வழக்கு நிற்காது, this case is not maintainable, இந்த வழக்கு நிற்காது, அதனால் அவருக்கு நான் கண்டிஷனே போடலை என்று சொல்லி மறுபடியும் ஒரு செருப்படியை கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். எத்தனை செருப்படிகளைத்தான் இந்த திமுக வாங்கும்? ஏற்கனவே ரெண்டு முறை savukku shankar மீது குண்டாஸ் போட்டார்கள். ரெண்டு குண்டாசும் உடைந்து நொறுங்கியது. ஆனாலும் வெக்கமே இல்லாமல், மானம் ரோசம் சூடு சொரண ஒன்றுமே இல்லாமல் திரும்ப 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 போய் வழக்கு பதிவு செய்கிறது, திரும்ப திரும்ப நீதிமன்றம் இவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை வைப்பது. இப்போ பாருங்க, மூன்றாவது முறையாக அம்பலப்பட்டிருக்கிறார்கள் savukku shankar அவர்களுடைய வழக்கில் மட்டும். இதே போன்று இவர்கள் யார் மீதெல்லாம் இப்படி பொய்யான வழக்குகளை பதிவு செய்கிறார்களோ அத்தனை வழக்குகளிலும் அம்பலப்படுகிறார்கள், அசிங்கப்படுகிறார்கள், கேவலப்படுகிறாங்க. ஆனாலும் வெக்கமான சூடு சோரண ரோசம் எதுவுமே இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் வழக்கு பதிவு செய்து கொண்டே இருப்பது. திமுக தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. அதுதான் அதுதான் பாசிசத்தினுடைய கோர முகமாக திமுக அரசினுடைய செயல்பாடுகள் இருந்து வருகிறது. இப்போ savukku shankar நீங்கள் வந்து கைது பண்ணி சிறையில் வச்சுட்டீங்க. இப்போ வெளியே வந்தால் அவர் வந்து உங்களுக்கு எதிராக பேச மாட்டாரா? savukku shankar மட்டுமல்ல, நீங்கள் இதே போன்று பொய் வழக்குகளை யார் மீதெல்லாம் போடுகிறீர்களோ அவர்கள் அத்தனை பேரும் வெளியே வந்தார்கள் என்றால் முன்பை விட வேகமாக வீரியமாக பேசுவார்கள் உங்களுக்கு எதிராக. நீங்கள் வெறி ஏற்றிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீதிமன்றமே savukku shankar நீங்கள் கைது செய்தது ஏற்புடையதில்லை என்று சொல்லி கண்டித்திருக்கிறது. இனி என்ன செய்ய போறீங்க? நீதிமன்றத்தின் மேலே வழக்கு போட போறீங்களா? எதை செய்யணுமோ அதை செய்யணும். இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் இப்போது வரைக்கும் அந்த சார் யாருன்னு தெரியலை. ஞானசேகரன் என்னன்னா அவன் இது வரைக்கும் வாயே திறக்கலையா? எதுவுமே வரல அவங்ககிட்ட இருந்து. நிறைய கேள்விகள் இருக்கிறது, அதை கண்டுபிடிங்கள். அந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் மக்களுக்கு பதிலளியுங்கள். அதை விட்டுக்கிட்டு நியாயமான கேள்விகளை எழுப்பக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் கைது நடவடிக்கையை திமுக அரசு செய்யும் என்றால் ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினொன்று வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினொன்று வரைக்கும் நீங்கள் உங்களுடைய அராஜக ஆட்சி நடத்தினீர்கள். அதன் விளைவாகத்தான் பத்தாண்டு காலம் அதிகாரம் இல்லாமல் இருந்தீர்கள். இப்போ மறுபடியும் அதைவிட கொடூரமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். வாழ்நாள் முழுக்க இனி திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாத ஒரு சூழல் உருவாகிவிடும். அதை நோக்கி தான் உங்களுடைய ஆட்சியும் அதிகாரமும் உங்களுடைய அரசும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்கு, என்னன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள், ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், பெரியாரிஸ்டுகள், முற்போக்காளர்கள், சமூக ஆர்வலர்கள், கருத்துரிமைக்கான போராளிகள் எங்கப்பா போனீங்க? நீங்க எல்லாம் எங்க போனீங்க? இது போன்ற ஒரு உத்தரவு ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீது நீதிமன்றம் பிறப்பித்திருந்ததென்றால் அது காஷ்மீரில் நடக்கட்டு, ராஜஸ்தானில் நடக்கட்டு, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கட்டு, எங்கே நடந்தாலும் எந்த மூலையில் நடந்தாலும் தமிழ்நாட்டில் தலைப்பு செய்தியாக மாறி இருக்கும் அது. அதை இவர்கள் எல்லோரும் பேசியிருப்பார்கள். இதை ஏன் பேசவில்லை நீங்கள்? ஒருவர் கூட பேசலை. இந்த ஊடகங்கள் எப்படி செய்தி வெளியிட்டது தெரியுமா? savukku shankar ஜாமீன் வழங்கப்பட்டது, அவ்வளோதாங்க செய்தி, அவ்வளோதான் செய்தி. இன்னும் ஒரு சில ஊடகங்கள், முக்கியமான முதன்மையான காட்சி ஊடகங்கள் வந்து வெளியிடுறாங்க. காவல்துறை தரப்பு என்ன வாதத்தை வைத்ததோ அதை மட்டுமே வெளியிடுகிறார்கள்.
காவல்துறை தரப்பு savukku shankar திரும்ப திரும்ப இதே கருத்தை தான் முன்வைக்கிறார், பொய்யான செய்திகளை எல்லாம் அவர் பேசி வருகிறார் என்று சொல்லி காவல்துறை தரப்பு சொன்னதாக மட்டுமே செய்தியை வெளியிடுகிறார்கள். savukku shankar தரப்பு என்ன சொல்லியது, எல்லாவற்றையும் தாண்டி நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னார் என்பதை எத்தனை ஊடகங்கள் வெளியிட்டது? எத்தனை ஊடகங்கள் வெளியிட்டீங்க நீங்கள்? அப்போ எதுக்கு நீங்கள் எல்லாம் ஊடகம் வச்சிருக்கிறீங்க? உங்களுக்கு எல்லாம் எதுக்கு ஊடகம்? உங்கள் ஊடகத்தை எல்லாம் கலைச்சிக்கிட்டு கலைஞர் டிவியோடையோ சன் டிவியோடய போய் சேர்த்து சேர்த்துக்க வேண்டியதானே. உங்களுடைய ஊடகத்தை சேர்த்து சேர்த்துக் கொள்ளுங்கள், தேவையில்லையே உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர்கள். எதுக்கு நீங்கள் எல்லாம் பத்திரிகையாளர்னு சொல்கிறீங்க? முழு நேரமாக திமுகவுக்கு மட்டுமே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பெரும்பாலான நபர்கள் இருக்கிறார்கள். நீங்கள்லாம் பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க. ராஜினாமா பண்ணிட்டு திமுக போய் நேரடியாக கொள்கை பரப்பு செயலாளராக மாறுங்கள். கருத்துரிமையை திமுக அரசு கொன்று புதைத்துக் கொண்டிருக்கிறது. நீதிமன்றமே கடுமையாக கண்டித்திருக்கிறது. அதை பேசாதவர்கள் எல்லாம் எப்படி பத்திரிகையாளர்களாக இருப்பார்கள்? உங்களால் தான் இந்த நாட்டிற்கு சாபக்கேடு, உங்களால் தான் சாபக்கேடு. இந்த திமுக அரசினுடைய நடவடிக்கைகள் எப்படி பாசிச நடவடிக்கையாக இருக்கிறதோ அதை விட கொடூரமான பாசிச நடவடிக்கை யாருடைய நடவடிக்கை என்றால், இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்து திமுகவை அம்பலப்படுத்தாமல் திமுகவை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், இவர்களுடைய நடவடிக்கை தான் திமுகவுடைய பாசிச நடவடிக்கையை விட கொடூரமான நடவடிக்கை. நீங்கள் பேசாவிட்டாலும் இந்த செய்திகள் எல்லாம் மக்களிடம் போய் சேர்க்கப்படத்தான் செய்யும். தமிழர் தெருக்கள் தோறும் திமுக அரசினுடைய இந்த பாசிச முகத்திரைகளை கிழித்து தொங்க விடத்தான் செய்வோம், தொங்க விடத்தான் செய்வோம். எல்லோரும் உங்களை போன்று திமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்கள் இல்லை. இங்கே உண்மையும் நேர்மையுமாக இந்த களத்தில் செய்திகளை மக்களிடையே எடுத்துச் செல்லக்கூடிய நபர்கள் இங்கே பலர் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த செய்திகளை மக்களிடம் எடுத்து செல்லத்தான் செய்வார்கள். திமுக அரசினுடைய போலி முகத்திரைகளை மேலும் மேலும் கிழித்து தொங்க விடத்தான் செய்வார்கள். இப்போ நீதிமன்றம் இவ்வளவு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. அதற்கு பிறகாவது இந்த திமுக அரசு திருந்துதா, இல்லை மறுபடியும் அரசுக்கு எதிராக கருத்துக்களை வைக்கக்கூடிய நபர்களை, ஜனநாயக நாட்டில் அறவழியில் தங்களுடைய விமர்சனங்களை கருத்துக்களை வைக்கக்கூடிய நபர்களை மறுபடியும் தேடி தேடி இவர்கள் கைது செய்ய போகிறார்களா, இல்லை என்ன செய்ய போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.